நாங்க வந்து பொறுமை காக்குறோம், கூட்டணி வருவீங்க வரலன்னு சொல்லி. நான் தினகரன் சொல்ல சொன்ன மாதிரி தனிச்சு நிற்க தேமுதிக என்னைக்குமே தயாராக தான் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற தொகுதி போட்டியிட எங்களுக்கு தயார். அந்த மக்கள் எப்படி சேவை செய்வோம்? அந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் உக்காந்தாதான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அந்த மக்கள் தனித்தோ மாற்றத்துக்கு ஆறுதல் தராத ஒரே காரணத்துக்காக தான் தேமுதிக கூட்டணி அப்படின்ற போறதே தவிர, எங்கள் என்னைக்குமே கேப்டன் சொன்ன மாதிரி எங்கள் கூட்டணி தெய்வமும் மக்களும் மட்டும்தான். இந்த ஓவர் திருஷ்டி நம்ம கண்ணு கட்சிக்கு இருக்கு. சும்மா ரெண்டரை பர்சன்ட் மாயே. நம்ம எல்லா எல்லாருக்கும் நம்ம சக்தி என்னன்னு தெரியும். நம்ம ஒன்றுபட்டு செயல்படுவோம். எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும். இந்த கட்சிக்கு அங்கீகாரம் போகாது. இந்த தேர்தலும் நம்ம கட்சி அங்கீகாரம் நூத்துக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக வரும்.
தேமுதிக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் எந்த எதுவும் ஆரம்பிக்கல. ஏன்னா எங்கள் த தலைமைச் செயலர் பாடசாலை அண்ணன் இங்கே தான் இருக்கார். நான் இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் எந்த இதுவும் ஆரம்பிக்கல. ஆரம்பிக்கும் போது எல்லாமே தெரிவிப்படுத்துவோம், சொ சொல்லுவோங்க. நாங்களே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதெல்லாம் மூத்த நிர்வாகிகள், அப்புறம் எங்கள் கேப்டன் தலைவர் அண்ணி அவங்கெல்லாம் முடிவு பண்ணோம். இன்னும் அந்த பொறுப்புக்கு நான் அந்த இதுக்கு நான் வரல. இன்னும் அந்த கூட்டணி டிசைட் பண்ணுற சீட் அதெல்லாம் நான் வரலைங்க. எல்லா நிறையும் குறையும் இருக்குன்னு நம்ம அந்நியாரும் அதை நாங்களும் சொல்கிறோம். எல்லாருக்குமே நிறையும் குறையும் எல்லாமே இருக்கும். இப்போ விவசாய பிரச்சனையில அந்த கடன் தள்ளுபடி பண்ணது கேப்டன் வரவேற்றிருக்காரு. அது நிச்சயம் எல்லாருமே அதை வரவேற்கிறோங்க. இப்போ அவங்க ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நெக்ஸ்ட் அவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு இனி வரப்போகிற தேர்தல் பிரச்சாரத்துல தான் தெரிய வரும்.
ஏழு தமிழர் விடுதலை.
சொல்லணும். ஏன்னா வாக்கு குறைஞ்ச இத்தனை தொண்டர்களை வந்து எங்களோட வர வரணும்னு வரமாட்ட இருப்ப மாட்டாங்களே. என்ன போகிற இடம் எல்லாம் எங்களுக்கு எழுச்சியாக தான் இருக்குது. எந்த இடத்துலையும் வாக்கு சரிஞ்ச மாதிரி தெரியல. மீடியாக்கள் தான் அந்த மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர எங்கள் சார்பாக எங்களுக்கு எந்த இதுவும் அந்த மாதிரி தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஒரு வாட்டி தோத்தோம், அதுக்காக தோல்வியே நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாறும். ஒரே அதே மாதிரி தான் திமுக வந்து நாற்பது தொகுதி தோத்தாங்க, இப்போ நாற்பது தொகுதி ஜெயிச்சல எம் எம்பியில். அதே மாதிரி எல்லாமே மாறுங்க. ஒரு உங்கள் தோல்வினா தோல்வி ஆகிட்டே இருப்போமா? ஒரு ஒரு கட்டங்கள் வாழ்க்கை சூழ்நிலை மாறும். நிச்சயம் எங்களோட எங் அங்கே எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அதுக்காக அடை இடத்த நாங்கள் அடைவோம்.
கேப்டன் வந்து தேர்தல் பிரச்சாரம்.
உடல்நிலை நல்லா இருக்கு. அவர் டே பை டே சீராயிட்டு இருக்காரு. இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. இருந்தாலும் அவர் உடல்நிலை நல்லா இருக்கு. அவர் நூறு வயசு நல்லா இருப்பார். எப்போ எலெக்ஷன் டேட்ல அறிவிக்கட்டும், அதுக்கு ஏற்ற மாதிரி கொரோனா காலம் இருக்கு. ஏன்னா நார்மல் ஹியூமன் நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறவங்க வெளியே வர பயப்படுற காலத்தில் டெஃபினட்டாக சிக்காக இருக்க ஹியூமன் ஹியூமன்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் கேர் பண்ணுறதுனால டாக்டர்ஸோட அறிகுறி எல்லாமே கேட்டுட்டு அதுக்கான எப்போ வருவார்னு எல்லாமே நம்ம மீடியாவுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம், தலைமையிலேருந்து அறிவிக்கப்படும்.
சின்ன வயசுல இருந்து நான் எத்தனையோ வாட்டி வந்திருக்கேன். கேப்டனோட அனைத்து திரைப்படம் ஷூட்டிங் எடுக்கிறப்ப படங்கள் இங்க ஆலியார் டேம், மங்கி ஃபால்ஸு, அப்புறம் வால்பாறை கீழே ஒரு எப்பயுமே ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி விடியற்காலை நாலு மணிக்கு ஸ்ட்ரீட்ல ஜாகிங் போவார், வாக்கிங் போவார். pollachi யில் மேக்கப் மேன், காஸ்டியூமர் எல்லாரோடையும். அப்போ நான் டிஷர்ட் எல்லாம் போட்டு நானும் அவர் கூட போவேன். அதனால் pollachi வந்து எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இங்கே அடிக்கடி வர்றது எனக்கு சந்த அவனும் நிறையா சொல்லியிருக்காப்புல. இங்கே வந்து நிறையமே எடுத்து படம் ப பிடிக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இங்கே வந்திருக்கல ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அனைவரையும் சந்திச்சதில்லை. கூப்பிட்டு உண்மையிலே மிக பிரம்மாண்டமான வரையில் அனைத்து அனைத்து கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஒன்றே சேர்ந்தவர்கள் எல்லாருக்குமே நான் இங்க வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியுது, நிச்சயம் அண்ணனோட உழைப்பு இந்த தெற்கு மாவட்டம் முழுவதும் இருக்கணும். அவரோட சேர்ந்து திராவிட கழகம் வந்து ஒரு சாதாரண கட்சி இல்லை. இந்த கட்சி எத்தனையோ ஜாம்பவான்களுக்கு முன்னாடி தலைவர் சிங்கம் மாதிரி கெத்தா எதிர்கட்சி தலைவர் வந்து அங்க உட்கார்ந்தாரு. நிச்சயம் இந்த கட்சி எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாத கட்சி. இந்த கட்சி நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்படணும். இன்னைக்கு நான் வந்து விஜய் பிரபாகரன் வந்து எனக்கு ஆயிரம் இடங்கள் இருக்கு என்னை நான் வந்து அறிமுகப்படுத்திக்க.